போன வருடத்திலிருந்து ஒரு கன்றுக்கு அறுபத்தி நான்கு ரூபாய் என்ற விகிதத்தில் வருடம் வருடம் ஒரு பெரும் தொகையை வந்து வனத்துக்குள் திருப்பூருக்காக கொடுத்துட்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு செய்தியையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது வந்து உங்களுடைய பெயரில், உங்கள் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுடைய பெயர்லையும் நிச்சயமாக திருப்பூர் மாவட்டத்தில் எங்கோ ஒரு விவசாய நிலங்களில் வந்து மரங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கும். அவர் உங்களுக்கு கல்வியை மட்டும் கொடுக்கல, உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியத்தையும் தேடி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் எப்பவுமே வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நன்றியோட நினைவில் வச்சுருக்கணும். எழுபத்தைந்தாம் ஆண்டு சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த எழுபத்தைந்தாம் வருட சுதந்திர தினம் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சுதந்திர தினமாக நாம் கொண்டாடிட்டு வர்றோம். நாடு முழுவதும் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா, இந்த பக்கம் கல்கத்தாவிலேருந்து இந்த பக்கம் மகாராஷ்டிரா வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா நாடு முழுவதும் விழா கோலம் பூண்டுள்ளது. எல்லோரும் நம்ம பார்த்துட்ருக்கோம், சமூக வலைதளங்களில் பார்க்குறோம், நம்ம பயணிக்கக்கூடிய வீதிகளில் பார்க்குறோம், நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் கொடியேற்றிருக்கோம். அப்போ இந்த எழுபத்தைந்தாவது வருட சுதந்திர தின விழாவில் வந்து அதோடைய முத்தாய்ப்பாக தான் வந்து இந்த அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம பெற்ற சுதந்திரத்தை, நம்ம பேணி காத்த சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்திகிட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இந்த நேரத்தில் எழுதக்கூடிய விதமாக தான் வந்து எட்டு வருடமாக இந்த vanathukkul tirupur அப்படின்ற ஒரு பயணத்தை பற்றி ஒரு சிறிய பதிவை உங்கள்கிட்ட நான் சொல்ல விருப்பப்படுறேன். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நம்ம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் எல்லாத்துக்கும் பிடித்த ஒரு தலைவர். அதாவது இன்றைக்கி நாடு முழுவதும் அவரை நம்மளோட வீட்டில் ஒருத்தராக ஏற்றுக்கொண்டக்கூடிய அந்த தலைவர் திடீர்னு இறந்துடுறாங்க. அப்போ வந்து திருப்பூரில் வந்து ஒரு இரங்கல் கூட்டம் ஒன்று Vetry அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. சிவராமண்ணா முன்னிலை வைத்து திருப்பூரில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளி, கல்லூரி அமைப்புகள், தொழில் அமைப்புகள், தொழில் சார்ந்த அமைப்பு நம்ம வந்து அவங்கள எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு ஊர்வலம் நடத்தக்கூடிய அந்த வேலையில் வந்து வெறும் கலாம் ஐயா அவர்களுக்கு மெழுகுவர்த்தி பற்ற வச்சோ ஒரு விளக்கு பற்ற வச்சோ பூக்களை தூவியோ அஞ்சலி செலுத்துவது வந்து கண்டிப்பாக முறையல்ல. நிச்சயமாக அவரின் கனவை, ஏதாவது ஒரு கனவை அவர் சொல்லி விட்டு சென்ற சில கனவுகளில் ஏதோ ஒரு கனவை வந்து நனவுபடுத்தி காண்பிப்பது தான் அவருக்கு செலுத்தக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்க முடியும்னு அன்னைக்கு மேடையில் வந்து சிவராமண்ணா அறிவித்த திட்டம் தான் vanathukkul tirupur. அந்த வருடத்தில் வந்து நான்கு மாதங்களில் ஒரு லட்சம் மரக்கன்றுகளை வைத்து பராமரிப்பதாக உறுதியேற்றோம். அந்த வருடத்தில் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் மரங்களை வந்து நூறு நாட்களிலேயே வைத்து அந்த இலக்கை நாம் அடைந்தோம்.
பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
தொடர்ந்து இந்த திட்டத்திற்கு ஆதரவு அளித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசாங்கமாகட்டும், திருப்பூர் மாவட்ட நிர்வாகமாகட்டும், எங்களுடைய கொடையாளர்கள், குறிப்பாக தன்னார்வலர்கள், திருப்பூர் மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய எங்கள் தன்னார்வ அமைப்புகள் பல அமைப்புகள் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்ததுனால இன்றைக்கி கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் மரங்களை நட்டு எட்டு வருடமாக தொடர்ந்து நாங்கள் இந்த பயணத்தில் இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
இப்படியான ஒரு பயணத்தில் தான் நாங்கள் வந்து நிறைய விவசாயிகளை சந்தித்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் எங்களுக்கு தெரிய வந்தது. நாம் வந்து ஒரு தொழில் சார்ந்த சமுதாயமாக ஒரு இண்டஸ்ட்ரியல் டவுன் இங்கே இருந்துட்டு நம்ம இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குது அப்படின்றது தான் நம்ம வந்து பெரும்பாலும் வந்து கவனிச்சிட்டு இருந்த வேலையில் இப்போ விவசாயிகளோடு நாங்கள் போய் பேசும்போது தான் அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் எங்களுக்கு தெரிய வருகிறது. அப்போ எடுத்த பெரும் முயற்சிகள் காரணமாக பல்வேறு நல்ல விஷயங்களை வந்து விவசாயிகிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். உண்மையாலுமே வந்து ஒரு எழுபத்தைந்தாவது வருட சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த விஷயம் வந்து இது ஒரு டேக் ஹோம் மெசேஜ் உங்களுக்கு எல்லாத்துக்கும். என்ன சொல்லணும்னா, விவசாயிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் எப்பவுமே ஒரு இடைவெளி இருந்துகிட்டே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு தயக்கம். அந்த விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு தயக்கத்திலேயே இருக்காங்க. எப்பவுமே ஒரு தயக்கம். அவங்களுக்கு வேண்டிய அரசாங்கத்தில் ஏராளமான திட்டங்களை அரசாங்கத்தில் வந்து இருக்குது. அந்த திட்டங்களை எல்லாம் வந்து அவங்க விவசாயிகிட்ட கொண்டுட்டு போய் சேர்த்துறதுக்கான முயற்சிகளை பண்ணினா கூட அங்கே ஏதோ ஒரு சின்ன கேப் இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறது. அந்த கேப்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ணினது தான் வந்து vanathukkul Tirupur. vanathukkul Tirupur Vetry அமைப்பின் மூலயமாக விவசாயிகளையும் அரசாங்கத்தையும் ஒருங்கிணைத்து ஏராளமான திட்டங்களை நாங்கள் வந்து இந்த எட்டு வருடங்களாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதுபோல தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி துவங்கின இந்த சவுக்கு தடுப்பான், அதாவது வந்து இப்போ எல்லாருமே இங்கே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. டாக்டர் அவர்கள் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லபடியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து விவசாயிகளுக்கு வந்து மிகப்பெரிய பாதுகாப்பாக, அவங்களுடைய முதலீட்டுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கக்கூடிய வகையில் இது வந்து இருக்கும். இது வந்து இந்த மாதிரியான விஷயங்களைத்தான் தொடர்ந்து நாங்கள் vanathukkul Tirupur மூலியமாக செயல்படுத்திட்டு வர்றோம். அதுக்கு வந்து உங்கள் பள்ளி சார்பாகவும் கல்லூரி சார்பாகவும் உங்கள் தாளாளர் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதையும் மறுபடியும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். அதே போல்தான் இந்த vanathukkul Tirupur திட்டம் துவங்குன காலத்திலிருந்து வந்துட்டு இருந்த இங்கே மாவட்ட நிர்வாகத்தில் பதவி வைத்த ஒவ்வொரு அதிகாரிகளும் எங்களுக்கு வந்து அவ்வளோ தூரம் ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இப்போ புதுசாக நம்ம மாவட்ட வருவாய் அதிகாரி வந்திருக்காங்க. அவரும் அதே மாதிரி தான் இயற்கையின்பால் மிகப்பெரிய ஒரு ஆர்வம் கொண்டவர். மக்களுக்கு வந்து அரசின் ஒவ்வொரு திட்டங்களும் கொண்டு போய் சேர வேண்டும் என்கிறதிலும் பெருமுனைப்பு கொண்டவர். மக்கள் அதிகாரின்னு சொல்லக்கூடிய அளவில் வந்து அவர் இருக்காங்க. அவரே வந்து இன்னைக்கு இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்தது வந்து உண்மையாலுமே இந்த விழாவை வந்து மிக சிறப்பாக முன்னெடுப்பதற்கு எங்களுக்கு ஒரு மகிழ்வை தந்தது என்று தான் நான் இங்கே சொல்ல வேண்டும். அதேபோல் I F G T B பற்றி சொல்லணும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்துக்கிறேன். I F G T B வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, எல்லாரும் அங்கே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருந்தார் இல்லையா டாக்டர் புவனேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஒரு ஆர்கனைசேஷன். இவங்க வந்து மரப்பெருக்கு நிறுவனம். நம்மளுடைய நேட்டிவ் ஸ்பீசிஸ் எல்லாம் வந்து பாதுகாத்து அதை வந்து கொண்டுட்டு வந்து அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு உண்டான வேலைகளை வந்து பெரிய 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 ஆய்வுகளெல்லாம் செய்து கொண்டு அதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டு இருக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அவங்களுடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. ரொம்ப பெரிய வல்லுநர்கள் எல்லாம் வந்து அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதில் ஒருவர் தான் புவனேஷ் சார். இது வந்து vanathukkul tirupur அப்படின்றது நாங்கள் மரத்தை மட்டும் நட்டிட்டு போயிடுவோம், ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாச்சு, பேப்பரில் நியூஸ் வந்துருச்சு அப்படிங்கிற அளவில் இல்லாமல் இதை வந்து இவ்வளவு தூரம் இன்டென்சிவாக ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் வரும் தலைமுறைக்கும் இது போய் சேரணும் அப்படின்ற ஒரு பெரும் முயற்சியை வந்து இந்த அமைப்பு எடுத்ததுன்னா அதுக்கான முழு காரணம் வந்து எங்கள் தலைவர் சிவராமனாவை தான் சேரும். அதை வந்து கண்டிப்பாக வந்து எந்த மேடையிலையும் வந்து யாருமே நாங்கள் வந்து இது வரைக்கும் சொன்னதில்லை. அவரும் வந்து அதை கிளைம் பண்ணது கிடையாது. பட் நாங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைக்கி இருக்குது எனக்கு. அதனால நான் சொல்கிறேன் என்னென்னா, இன்றைக்கி வந்து காங்கேயத்துலேருந்து வந்திருக்காங்க, தாராபுரத்துலேருந்து வந்திருக்காங்க, வெள்ளக்கோயிலேருந்து வந்திருக்காங்க, திருப்பூர்லேயே பல அமைப்புகள் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இங்கே வந்து சமுதாயத்திற்கு ஏதாவது நாங்கள் செய்ய வேண்டும் என்ற அந்த நோக்கம் மட்டுமே பிரதானமாக இருந்தது. அந்த நோக்கம் மட்டுமே பிரதானமாக இருந்த காரணத்தினால் எந்த விதமான ஈகோவும் எந்த விதமான பாலிடிக்ஸும் இல்லாமல் இத்தனை அமைப்புகளையும் அரவணைச்சு கொண்டு பயணித்து போகிறதுனால தான் இன்றைக்கி வந்து இந்த vanathukkul tirupur வந்து இவ்வளோ சக்ஸஸாக போயிட்டுருக்குங்கிறதுக்கான காரணம். இந்தியா தேசம் எப்படியோ அதே மாதிரி தான் vanathukkul tirupur. பன்முகம் தன்மை கொண்ட தேசம் இது. பல மாநிலங்கள், பல மொழிகள், பல உணவு பழக்கங்கள், பல மக்கள் இருக்கக்கூடிய இந்த தேசத்தில் வந்து எப்படி வந்து வேற்றுமையில் ஒற்றுமை பாராட்டி நம்ம வந்து போயிட்டுருக்கோமோ அதே மாதிரி தான் இத்தனை அமைப்புகளும் வந்து எங்களோடு இணைந்து பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பயணத்தின் காரணமாகத்தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸை வந்து vanathukkul tirupur அமைஞ்சது, பெற்றது. அந்த பெருமை அத்தனையும் வந்து அமைப்புகளுக்கும் திருப்பூர் மக்களுக்கும் தான் கொடுத்துக்கிறோமே ஒழிய Vetry அமைப்போ வனத்துக்குள் திருப்பூரின் அமைப்போ வந்து அதை எப்பவுமே எடுத்துகிட்டு போகாது அப்படிங்கிற உறுதியை ஒவ்வொரு மேடையிலையும் சொல்கிறோம். இன்றைய மேடையிலையும் அதை நான் சொல்கிறேன். அதே போல் இப்போ வந்து டாக்டர் புவனேஷ் அவர்கள் வந்து எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எல்லாருமே நல்லா கேட்டிங்களா? இப்போ உங்கள் தாளாளர் முன்னாடி ஒரு கோரிக்கை, அவங்க கவனித்ததை வந்து ஒரு கட்டுரையாக எழுதி வாங்கி எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா புவனேஷ் சார் அதை படிச்சுட்டு சிறந்த கட்டுரை அவங்க எப்படி கவனிச்சிருக்காங்கங்கிறத தெரிஞ்சிட்டோம்னா அதுக்கு ஒரு சிறந்த பரிசை வந்து Vetry அமைப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து முதல்லயே சொல்லியிருந்தா நீங்கள் அதுக்காக கவனிச்சிருப்பீங்க. இப்போ சொல்லியிருக்கிறதுக்கான காரணம் இந்த சமூகத்தின் மேல் உங்களுக்கு எவ்வளோ அக்கறை இருக்குங்கிறத பார்க்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இப்போ அதை வந்து நான் மேடையில் சொல்கிறேன். இத்தோடு எனது வரவேற்புரையை முடித்துக்கொண்டு அடுத்ததாக பேசக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுக்கு மேடையை கொடுத்து வந்திருந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களது பேரன்புகளையும் வரவேற்பையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு ஜெய்பீம் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களையும், அதேபோல முனைவர் புவனேஸ்வரன் அவர்களே மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் இந்த வனத்துக்குள் திருப்பூரை உருவாக்கிய பாசமிகு சிவராமன் அவர்களே, மற்றும் இங்கே இந்த விழாவினை சிறப்பு செய்து கொண்டிருக்கும் அத்தனை பெரியோர்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கத்தை ஒரு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் பார்த்தா எழுபத்தஞ்சு ஆண்டு முடிவு அடைந்தாச்சு. நம்மளோட எழுபத்தஞ்சு ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பத்து வருஷமாக நம்ம கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு கம்பல்சரியான ஒரு ஆக்டை கொண்டு வந்து ஒவ்வொரு பெரிய ஆர்கனைசேஷனும் இவ்வளோ லாபம் ஈட்டினீங்கன்னா நீங்கள் கம்பல்சரியாக இந்த ஒரு தொகையை வந்து நம்ம மக்களுக்காக செலவிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு லா கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த லாவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆக்சுவலாக வந்து அக்குமுலேட் பண்ணி நீங்கள் செலவு பண்ணலான்னு சொன்னாங்க. அப்பவும் செலவு பண்ணல. அதுக்கப்புறம் இதை வந்து அந்தந்த வருஷத்துலேயே நீங்கள் செலவு பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு எவ்வளோ வந்தாலும் சில பேர்த்துக்கு அந்த எண்ணம் வர்றதில்லை. சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு தான் இருக்குது. அந்த சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பசுமை அப்படிங்கிற ஒரு பசுமை விரும்பிகள்னு சொல்லலாம், பசுமையோட ஒரு காதல்னு சொல்லலாம். ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுடைய மேடையில் வீற்றிருக்கும் நம்மளுடைய அனிதா டெக்ஸ்கார்ப் ஆகட்டும், நம்ம கிளாசிக் சிவராமன் ஆகட்டும், கீழே பின்னாடி இருக்கிறவங்க, பச்சை சட்டை அணிஞ்சிருக்கிறவங்க, முன்னாடி இருக்கிறவங்க எல்லாரும். ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு கைதட்டை நீங்கள் கொடுக்கணும். முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வருஷம் சரி அப்துல் கலாம் இறந்துட்டாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு ஷாக்கிங் நியூஸாக இருந்தது. சரி ஃபஸ்ட்டு வந்து ஒருத்த பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரேலி வந்து நம்ம க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு Nanjappa school to Chikkanna college நம்ம போகிறக்காக ஆரம்பித்தாங்க. ஸோ அதில் எல்லாருமே வந்து ஆக்சுவலாக ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்குது, ஒரு ஒரு துக்கத்தில் ஒரு பங்கு எடுத்துக்கணும்னா எல்லாருமே எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா நானும் அதில் ஆக்சுவலாக ஒரு பங்கு எடுத்துக்கிட்டோம். பட் அன்னைக்கு வந்து சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரி ஒரு பேச்சுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் ஒரு மனசில் இருந்தது. ஸோ அது பேச்சு மட்டும் கிடையாது, அது செயல் அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய அதை ப்ரூவ் பண்ணது நம்மளுடைய கிளாசிக் சிவராமன் அதை பாருங்க தான். என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை தலைவர் அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து அவங்கள முன்னிறுத்திக்க பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவராமண்ணா ஒவ்வொரு நிகழ்வுலையுமே பின்ன பின்னாடி இருந்து எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்கிறது நம்மளோட சிவராமண்ணா அவருக்கு அவங்க தான். அவங்களுக்கு ஒரு நல்ல இந்த மாதிரி ஆட்களை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அன்னைக்கு வேர்ல்டு என்விரான்மெண்ட் டேல அன்னைக்கு நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் வேணும்னு ஆக்சுவலாக நம்மளுடைய சென்ட்ரல் போர்ட் ஸ்கூலினுடைய பிரின்சிபல் கேட்டாங்க. சரி நீங்கள் வந்து சிவராமண்ணா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ டைம் கூப்பிட்டுருக்கிறேன், நம்ம ஸ்கூலுக்கு வரதே இல்லை. பட் வந்து கரெக்டான ஆட்களை வந்து அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க.
அப்புறம் அந்த அன்னைக்கும் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக நம்மளுடைய ஸ்பீக்கரை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அன்னைக்கு சார் அந்த வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே அன்னைக்கு நம்ம வந்து எல்லாத்தோட சார்புலையும் நம்மளுடைய கமிட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சிஎஸ்ஆர் சொல்லிட்டு இருந்தது மாதிரி ஒவ்வொரு நபருக்குமே நம்மளோட கமிட்மெண்ட் இருக்குது. நம்மளுடைய என்விரான்மெண்ட்டை காப்பாற்றணும், நம்மளோட சுற்றுச்சூழல் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒவ்வொரு கமிட்மெண்ட்டுமே இருக்குது அப்படிங்கிறது. பட் வந்து நம்ம வந்து யாரும் கம்பல் பண்ண முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டிடியூஷனில் பேசி சரி ஒவ்வொரு வருஷமும் நம்மளுடைய ஒவ்வொரு குழந்தைகளோட பேர்லேயும் ஒவ்வொரு மரம் இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு ப்ராமிஸாக எடுத்துக்கிட்டு லாஸ்ட் இயர் வந்து ஆக்சுவலாக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் அந்த அன்னைக்கு இப்போ ஒவ்வொருத்தரோட பேர்லேயும் இந்த செக் அமௌண்ட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னப்போ சிவராமன் சொன்னாங்க, இல்லை தேர்ட்டீன்த் அன்னைக்கு கொடுக்கலாம், நான் IFGTBயிலேருந்து நம்ம வந்து ஒரு எம்ஓயூ போடுறோம், அந்த அன்னைக்கு வந்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த நிகழ்வு தான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு விஷன் இருக்கும். ஸோ அந்த விஷனை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த விஷனரி அப்படிங்கிறத சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிளாசிக் சிவராமனா நம்ம சொல்ல முடியும் திருப்பூரில். ஸோ வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், சுற்றுச்சூழல் எப்படி இருக்கும்னு ஒரு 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 விஷயத்தை வந்து தொலைநோக்கு பார்வையில் பார்க்கக்கூடிய ஒரு சில நபர்களில் நம்மளோட சிவராமண்ணாவும் கூட. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Vetry அமைப்பு மூலிமா ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஒரு நிகழ்வு கண்டிப்பாக வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோம். அதே போல் இந்த Vetry அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் மரம் நம்ம சூழலை ஏற்றி ஏற்றி நடத்த ஆரம்பிச்சது இன்றைக்கி பன்னெண்டு லட்சம் மரங்களை தாண்டி போயிட்டு இருக்குது. அந்த அன்னைக்கு சொன்னது சிவராமண்ணா சொன்னது அப்படி தான். அதாவது நம்மளுடைய க்ரீன் கவர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடு sixty percent of the green cover வந்து we are in the lagging. அப்போ நாற்பது பர்சன்ட் க்ரீன் கவர் தான் நம்மளோட திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அறுபது பர்சன்ட் துணி நம்ம கிரியேட் பண்ணோம்னா தான் நம்மளுக்கு சஃபிஷியன்ட் ரெயின்ஃபாலோ நம்ம சஃபிஷியன்ட் என்விரான்மெண்ட்டும் சஃபிஷியன்ட் ஹெல்த் கண்டிஷனும் வரும் அப்படின்னு நினைக்க சொன்னாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பன்னெண்டு லட்சம் மரங்களை வந்து இன்றைக்கி உருவாக்கி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உண்மையிலுமே இது பெருமைக்குரிய ஒரு விஷயம். பன்னெண்டு லட்சம் மட்டும் இல்லை, அப்துல் கலாமோட கனவு வந்து அறுபது லட்சம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக அந்த அறுபது லட்சத்தை நம்ம வந்து நம்மளுடைய Vetry அமைப்பு கூடிய விரைவில் நம்மளுடைய கண்டிப்பாக திருப்பூருடைய அத்தனை மக்களுடைய ஒத்துழைப்போடும் கண்டிப்பாக நம்ம Vetry அமைப்பு எடுத்து செல்லும். அதுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாய்ப்பு கொடுத்த சிவராமன் அமைப்பை சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து வாழ்த்துறை வழங்க இருக்கின்ற நம்ம ஜெய்பீம் சார் அவர்களுக்கும் இந்த இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் இங்கே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் இந்த அருமையான நிகழ்விலே கலந்து கொண்டிருப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த நம்முடைய vanathukkul tirupur தலைவர் சிவராமண்ணா அவர்களுக்கும் மற்றும் IFGTB வந்து நிறைய ஒரு பொக்கிஷம். அவர் அந்த காற்று தடுப்பானுக்காக அவர் செய்த வேலை வந்து பணி கடந்த ஒரு பத்து வருடமாகவே வந்து ரொம்ப சிறப்பான பணிகளை வந்து அவர் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவர்களையும் எங்களுடைய துறையின் சார்பாகவும் மற்ற vanathukkul திருப்பூர் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து பார்த்தோம்னா ஆக்சுவலாக என்னோட பணி அப்படின்னு கேட்டால் ஒரு வேளாண்மை துணை இயக்குனராக இங்கே திருப்பூர் மாவட்டத்திற்கு வந்தது ஒரு உண்மையிலேயே ஒரு கொடுப்பனையாக தான் நினைக்கிறேன். அழகான இந்த சிறப்பான அமைப்பில் கடந்து வந்த இந்த எட்டு வருடமாகவே அந்த ஃபீல்டு லெவலில் வயல் மட்ட அளவில் ஒரு விவசாயியை நம்ம சந்தித்து அதில் எந்த மரம் எந்த மண்ணுக்கு எந்த இது உகந்தது அப்படின்னு சொல்கிறதுக்காக சனி ஞாயிறு ஆகிய நாட்களில் வந்து பயணம் செஞ்சு, அதேமாதிரி இடையில வந்து நிறையா சந்தேகங்கள் இருந்தாலும் எந்த மரத்துக்கு எந்த இடத்துக்கு எந்த மரங்கள் நடணும்னு சொல்லி சந்தேகங்கள் கேட்டாலும் அதை ஃபீல்டு லெவலில் போய் அதை வந்து பார்த்து அந்த மண்ணோட ப்ரொஃபைலை வந்து பார்த்ததோட மண்ணை வந்து ஒரு குழி தோண்டி அதில் வந்து எவ்வளவுக்கு மண்ணோட ஆழம் இருக்குது, மண்ணோட தன்மை என்ன இருக்குது, அந்த மண்ணோட தன்மைக்கு அந்த விவசாயிக்கு எந்த மரம் வந்து நட்டால் அவருக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்றதுல ஒரு அறிவுரையை வழங்குறதுக்கு நான் வந்து இடையில இடையில வந்து போய் விசிட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த டீம், அந்த ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் வந்து இங்கே நாலு பேர் இருக்காங்க. அந்த நாலு பேர் வந்து கூப்பிடக்கூடிய இடங்களில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் எது இருந்தாலும் அந்த மரங்களோட வகைகளை வந்து பிரித்து நம்ம வந்து சொல்லிக்கிறோம். இந்த மரங்களை பொதுவாக வந்து நம்ம பார்த்தோம்னா எல்லா இது வந்து மரங்களை டிஃப்ரெண்ட்டாக வந்து சொல்லலாம். ஏதாவது என்னென்னா ரோடு சைடு நடக்கூடிய அலங்கார மரங்கள் அந்த மாதிரி வந்து தனியாக வைக்கலாம், மூலிகை மரங்கள் தனியாக வைக்கலாம், தெய்வீக மரங்கள்னு இருக்குது, பழந்தரும் மரங்கள் இருக்குது, காய்கறி மரங்கள் இருக்குது, பழங்கள் தரக்கூடிய மரங்கள் இருக்குது. இப்படி ஒவ்வொரு மரங்களும் வந்து எந்த இடத்துல எந்த மரங்களை எப்படி வந்து நட்டோம்னா காய்கனி தரக்கூடிய பறவைகளுக்கான மரங்கள், இந்த மாதிரி மரங்களை எந்த இடத்துல எவ்வளவு நடணும் அப்படின்றது வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து இந்த பதினாலு லட்சம் மரக்கன்றுகள் நடறதுல தொண்ணூறு சதவீத விழுக்காடு வந்து இன்றைக்கி இருக்குதுன்னா அந்த மண்ணோட தன்மைக்கு தகுந்த மாதிரி வந்து மரக்கன்றுகளையும் அந்த விவசாயிகளுக்கு வந்து அறிவுரை வழங்குறப்ப அது வந்து அந்த ஒவ்வொரு விவசாயியும் வந்து தன்னோட சொ தோட்டத்தை சுற்றி ஒரு வேலி அமைப்பு இருந்து அதில் வந்து சொட்டு நீர் பாசனத்தோட இருக்கக்கூடிய விவசாயிகள் யார் எங்கே எங்கிட்ட அணுகுனாலும் இந்த ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் அணுகுனாலும் இங்கே என்னுடைய வனத்துக்குள் திருப்பூரோட கான்டாக்ட் பாயிண்ட்டுக்கு இங்கேருந்து கேட்கக்கூடிய அந்த விவசாயியை வந்து தொடர்பு கொண்டு தொடர் பணிகளை வந்து செஞ்சிட்ருக்கிற ஒரு வேலையை வந்து நான் இங்கே செஞ்சிட்ருக்கேன் பெருமையாக நினைக்கிறேன். அதை இன்றைக்கி வரைக்கும் வந்து பதினாலு லட்சம் மரக்கன்று நட்டிருக்கோம். இது வந்து இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சமாக வந்து வருஷம் வருஷம் மாறணும். இதில் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு நம்ம சொல்லக்கூடியது என்னென்னா, அதை அவங்களோட பர்த்டேக்கு ஒரு மரங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு வருஷமும் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களோடும் அதை தன்னோட பர்த்டேக்கு அவங்களோட வீட்டில் வந்து நட முடியாட்டாலும் வீட்டில் இடம் இருந்தால் நடுங்க, அல்லது வந்து பக்கத்தில் கோயில், புறம்போக்கு நிலங்கள் அல்லது இந்த மாதிரி நம்மளுடைய அமைப்போடு சேர்ந்து நீங்கள் மரக்கல் மரக்கன்றுகள் வந்து நடவு நடவு செய்வதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு தர்றோம். உங்களுக்கு என்ன மரக்கன்று வேணும்னாலும் நீங்கள் கேளுங்க. எங்களோட வனத்துக்குள் திருப்பூரில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் அந்த மரக்கன்றுகளை நட்டு அதை வந்து சிறப்பு சேர்க்கோம். இப்போ கூட வந்து ஒரு எழுபத்தஞ்சி மரம் வந்து நம்முடைய சுதந்திர தின விழாவுக்காக ஒரு எழுபத்தஞ்சி மரங்கள் வந்து நடவு நடவு செய்வதற்கு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் அர அரசு அலுவலர் குடியிருப்பு பகுதியில் இங்கே தயார் செஞ்சு வச்சு நாளைக்கு வந்து நடவு அந்த பணியை வந்து நம்ம செய்யலான்ட்டு இருக்கோம். இது மாதிரி வந்து மரக்கன்றுகள் நடவு சம்மந்தமாக நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய இதில் என்னோடய நம்பர் கூப்பிடுங்க. என்னோடய நம்பர் வந்து எழுதிக்கலாம் நீங்கள். தொண்ணூற்றி நாலு எட்டு ஏழு அஞ்சு ஆறு ஒன்று ஒன்று நாலு ஆறு. நீங்கள் ஏன்னா விவசாய குடும்பத்தை சேர்ந்த நிறைய மாணவர்கள் இங்கே இருக்கீங்க. இவங்க வந்து உங்களோட தோட்டத்தில் மரக்கன்றுகள் நடவு செய்யணும் அப்படின்னா உங்கள் அப்பா அவங்ககிட்ட சொல்லி சொல்லுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். வேஸ்ட் லேண்டாக இருக்கக்கூடியது, தரிசு நிலமாக இருக்கக்கூடிய எந்த லேண்ட்லேயும் என்ன மரக்கன்று நட்டால் எது வரும்ன்றதை என்கிட்ட ஆலோசனை கேட்டிங்கன்னா நான் அந்த லேண்டில் எப்போ வந்து ஏதோ ஒரு டயத்தை ஒதுக்கி அந்த லேண்டை வந்து விசிட் பண்ணி அதை வந்து நடவு செய்வதற்கான ஆலோசனைகளை ஃபீல்டு லெவலில் வயல் மட்ட அளவில் உங்களுக்கு வந்து நிறைய அறிவுரை செய்வது அறிவுரை கொடுப்பதற்கு நான் எப்பவும் தயாராக இருக்கிறேன் என்று கூறி வாய்ப்புக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லியப்பன் ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏவிபி கல்வி நிறுவனங்கள் சார்பாக நடப்படுற மரக்கன் மரக்கன்றுகளுக்கும் மேலாக நம்முடைய பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவிகளும் ஒவ்வொருத்தருமே தங்களுடைய பிறந்த நாளுக்கும் சரி, வீட்டில் நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் எது இருந்தாலும் கண்டிப்பாக மரத்தை நட்டு வந்துடணும் அப்படின்னு இல்லை, மரத்தை நட்டு வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் வச்சுக்கிறோம். நிகழ்வு அடுத்ததாக சிறப்பு விருந்தினர்களை மரியாதை செய்யும் நிகழ்வு. முதலாவதாக டிஆர்ஓ திரு ஜெய்பீம் அவர்களை மரியாதை செய்திட வனத்துக்குள் திருப்பூரினுடைய திட்டத்தினுடைய தலைவர் திரு சிவராமன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். IFGTBயினுடைய அலுவலர் திரு புவனேஸ்வரன் ஐயா அவர்களை மரியாதை செய்திட தூத்துக்குடியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பொன்பாண்டி அண்ணா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஏவிபி கல்வி நிறுவனங்களுடைய தாளர் திரு கார்த்தி அண்ணாவிற்கு மரியாதை செய்திட Vetry அமைப்பினுடைய தன்னார்வலர் திரு செல்லமுத்து அண்ணா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து சுள்ளியப்பன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்திட யூனிசோர்ஸ் சுதாகரன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.